இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜனவரி இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை, விஸ்வாவசு வருடம் தை மாதம் ஆறாம் திருநாள். மேஷராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடுகிறது. வேலை கிடைக்கும், வேலையில இடமாற்றங்கள், சில இடங்கள்ல அலைச்சல், ஒரு முக்கியமான இடத்துக்கு போய் ஒரு வேலை முடிச்சுட்டு வர்றதுங்கிற மாதிரி சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு வேலை, புது வேலை கிடைக்கும். செம்மையா இருக்கு. நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்க போறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாந்திரம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி இந்த ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மெயினா பூர்வீகம் சம்பந்தப்பட்டது, வண்டி வாகனங்கள் மாற்றுவது, பெரிய வண்டி வாங்குறது. ஆனா என்னன்னா வீட்டுல அப்பாவோட ஹெல்த்தும் சரி, பிரயாணங்கள்லையும் சரி கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், அவசியமில்லாத விவாதங்கள், இதெல்லாம் நீங்க வந்து கப்பு சிப்புன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும். இல்லை கையில ஒரு சிப்பை கொடுத்து அமுச்சு விட்டுருவாங்க, பிரச்சனை ஆயிடும். அதை மட்டும் பார்த்துங்க. அதாவது விலை உயர்ந்த பொருட்கள் ஹேண்டில் பண்ணதும் சரி, ஹைட்ஸ்ல போகும்போதும் சரி கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வியாசராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாந்திரம் மஞ்சள் நிறம். கடக ராசி அந்த கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளான் பண்ண அந்த பிளான் பண்ண மாதிரி இருக்கணும். Efforts will give amazing result. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மனைவி பேர்ல வீடு வாங்குறது, கணவர் பேர்ல வீடு வாங்குறது, பிளான் பண்ண அந்த எஃபர்ட்ஸ் வந்து சக்சஸ் ஆகிறதுங்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கு. நிறைய பேருக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கணவனாக இருந்தால் மனைவி ஊருக்கு போவாங்க, ஒரே கொண்டாட்டமா இருப்பீங்க. அதே மாதிரி மனைவியா இருந்தால் கணவர் ஊருக்கு போறது, வெளிநாட்டுக்கு போறது, வெளியூருக்கு போறது, வேலைக்காக வேற இடத்துக்கு போறதுங்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிரமம் இருக்கும் மற்றவங்களால. நண்பர்களாலையும் ஒரு ஆச ஒரு பாச அரவணைப்பு ஜாஸ்தியா இருக்கக்கூடிய நாள். கொக்கே சுப்பிரமணியர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். நினைத்தது நினைத்தபடி முடிக்கக்கூடிய நாள். வைராக்கியமாக நின்று ஒரு காரியத்தை முடிக்கக்கூடிய நாள். விட்டு கொடுக்குற மனசே வராது. மெடிசன் படிக்கிறவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். மருத்துவர்களுக்கு நல்லா இருக்கும். பெரிய ஒரு வெற்றியை மட்டுமே பதிவு செய்யக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் இன்றைய நாள் அதோக்ஷஜன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கிரே நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசார சந்தோஷத்தை பார்ப்பீங்க. நிறைய பேருக்கு வீடு வாங்குறது, நிலம் வாங்குறதுங்கிற மாதிரி ரொம்ப பாசிட்டிவா இருக்கக்கூடிய நாள். எது முக்கியமானதோ, எது நமக்கு நடக்காதுன்னு ரொம்ப பண்றீங்களோ அது நடக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் குழந்தை ரொம்ப பாசமா இருக்கக்கூடிய ஒரு நாளா இருக்கப்படுது. மெயினா பிபி கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க நினைக்கிறது எல்லாமே நல்லபடியா நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். துலா ராசியில் துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக வீடு வாங்கக்கூடிய நிலைமை. வேலையில கச்சிதமாக ஒரு காரியத்தை முடிக்காம ஒரு விஷயத்தை முடிக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. அதாவது மனசு பெரிய மனசுங்கிறது இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பதிவாகும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க, உரம்பரைகள் வருவாங்க, ரிலேட்டிவ்ஸ் வருவாங்க. ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள், சொந்த பந்தங்கள் உங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள், பொறாமை, எல்லா சமாச்சாரம் இருக்கும். கம்பேரிசன், பொறாமை, அவன் அவனுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும்னு எப்பவுமே எதிர்பார்க்க முடியாது. துளாராசி நண்பர்களுடைய வீட்டுல மெயினா சொந்த பந்தங்கள்னால கண்டிப்பா ஒரு ஆட்டம் உண்டு, கவனம் தேவை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கைகூடும். இடமாற்றங்கள் நிறைய இருக்கு. இடமாற்றங்கள் மட்டும் கிடையாது, பொதுவாக நிறைய பேருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். நிறைய பேருக்கு land, real estate, brokerage, army, navy, air force இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அதுக்கான வேலைகள் கிடைக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சுளுக்கு பிடிச்சிருக்கிறதெல்லாம் இந்த நாள் சரியா போயிடும். நிறைய நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம், திடீர் பண வரவுகள், நினைச்சது நினைச்சபடி முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. தான தர்மங்களுக்கு உகந்த நாள். மனசுக்கு நிறைய சந்தோஷத்தை நீங்கள் உணரக்கூடிய பார்க்கக்கூடிய நாள். சில பேருக்கு மெயினா ஏதாவது குடும்பத்துல சஞ்சலங்கள் இருந்தா உட்காந்து பேசி முடிச்சக்கூடிய ஒரு நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விவேகம் அதிகமா இருக்கும்னு சொல்றதோட வேகம் அதிகமா இருக்கும். கொஞ்சம் புரிதல் கம்மியா இருக்கும். ஹெல்த் பார்த்துங்க, மெயினா ஹெல்த்து தான் நீங்க மெயினா பார்த்துக்கணும். மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்க என்ன பிளான் பண்றீங்களோ அது நல்லபடியா முடியக்கூடிய ஒரு நாளாக நடக்கப்படுறது. மனசாட்சியோட நீங்க நடந்துட்டு பல விஷயங்கள் சாதகமாக முடிப்பீங்க. நிறைய பேருடைய உதவி உங்களுக்கு தேவைப்படும். அதே மாதிரி உங்களுடைய உதவி நிறைய பேருக்கு தேவைப்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. அதுலேயும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் கவர்மெண்ட் இருக்கீங்களோ, லேண்டு, ரியல் எஸ்டேட்டு, ப்ரோக்கரேஜ் சம்மந்தப்பட்ட, செக்யூரிட்டி சம்மந்தப்பட்ட வேலைகள் இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் பெரிய ஒரு சக்ஸஸ் பார்க்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசியில் கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பா இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், பிரச்சனைகள்ல இருந்து நீங்க வெளியே வருவது, இந்த மாதிரி ரொம்ப பாசிட்டிவான ஒரு நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நினைச்சது நினைச்சபடி அருமையாக நடக்கக்கூடிய நாள். மனோதிடம், சங்கல்பம் நல்லா இருக்கும். இந்த நாள் மெயினாக ஹெல்த்தில் மட்டும் பார்த்துங்க. ரொம்ப உடம்பு சோர்வாக இருக்கிற மாதிரி போய் ரெண்டு ட்ரிப்ஸ் போட்டு வர மாதிரிலாம் இருக்கும் ஒரு சில பேருக்கு. அதை மட்டும் பார்த்துங்க. உடம்புல சக்தியே இல்லாத மாதிரி இருக்கும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமான வழிபாடுகள்ல அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசியில் மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபார திருப்தி, செயலாக்கம். இதனால் மீனத்தில் இருக்கிற பல பேருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணுவீங்க. அடுத்த ஒரு மாசத்துல எடுக்கக்கூடிய எக்ஸாம்ஸ் எல்லாம் நீங்க கிளியர் பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு பெரியவங்க மூலியமா கிஃப்ட், அண்ணன் தம்பிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகுதுங்கிற மாதிரி ரொம்ப சாதகமா இருக்கக்கூடிய நாள். யாருக்காரும் ஹெல்ப் பண்ணுவீங்க மெயினா. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்க நினைச்சது எல்லாமே நல்லபடியாக முடியக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.